ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி தூங்காமல் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ரெண்டாவது நாள் எப்படியோ எழுந்துட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னா இன்னும் யார் வாசலும் திறக்கல. சரி நம்ம போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கோலம் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு உள்ளே போயிட்டு சாமிக்கு விளக்கேற்றணும். ஃபஸ்ட்டு வெளியில் வாசக்கால் இருக்குல்ல, அங்கே ரெண்டுத்தையும் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் விளக்கேற்றணும். முனீஸ்வரர் இருக்கார் எங்கள் வீட்டாண்ட, நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் அவருக்கும் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா குளித்து முடிச்சுட்டு தான் வந்து நான் இதெல்லாம் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி சுடு தண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கோலம் போட்டுறதுக்குள்ளே சுடு தண்ணி ஆகிடும்ல, அதுக்கோசம் வெயிட் பண்ண வேணாம்ல, அதனால் கோலம் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட வந்துட்டேன். அது உள்ளே போகிறதுக்குள்ளே சுடு தண்ணி ஆகிடும், ரெடி ஆகிட்ருக்கும் ஹீட்டரில். அதை அப்படியே போட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றிட்டா அப்படின்னா கரெக்டாக வந்து முடியும்ல. அதனால தான் ஒரு வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே போட்டாச்சு. கீழே வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி கோலம் தான் போட்டேன். ஒரு 2-3 கோலம் கலர் தான் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன் மேலேருந்து. என்கிட்ட வந்து நிறைய கலர் இருக்குது. ஒரு ஒரு ஏனத்தில் போட்டு மேலே வச்சுருக்கேன், லேப்டு மேலே. அதை எடுக்கணும். அதை எடுக்க சோம்பேறித்தனப்படுத்துன்னு இருக்கிற கலர்லேயே வந்து அதை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி நான் வந்து கோலமாக போட்டுட்ருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போட்டு முடிச்சாச்சு. ரெண்டுமே இப்படி தான் இருக்குது, மேலேயும் கீழேயும் இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். நல்லா இருக்குது கோலம் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா போடணும் அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால தான் நீங்களாம் கலர் கோலம் போடுவீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா வழியில் இப்போல்லாம் கோலம் கலர் பவுட்ரு வந்து இப்போ தான் விற்றுட்டே வராங்க. மார்கழி மாதம்தான் வரும். அந்த சின்ன யானையில் தள்ளிக்கிட்டு எங்கள் வீட்டு சைட்லாம் வருவாங்க. ஒரு கோலம் வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 எடுத்தோம் அப்படின்னா 100 ரூபா அந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி நைவேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆரஞ்சு பழம் வச்சுருக்கேன். தனுவை எழுப்பி விட்டேன். ஸ்கூல் எக்ஸாம்ன்றதுனால எழுந்து படி அப்படின்னு சொன்னால மேடம் அப்போ எழுந்து படிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மணி ஒரு 6:30க்கு எழுந்திருப்பா, மாலை போட்டிருக்கிறதுனால. இப்போ நான் ஒரு 5:45க்கெலாம் அவளை எழுப்பி விட்டுட்டேன். நான் சாமி வேலை முடித்த பிறகு. அப்புறம் இன்றைக்கி வந்து நான் வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணேன். நேற்றும் இன்றைக்கும் நம்மள வந்து மார்கழி 1ஆம் தேதியிலேருந்தே வேல்மாறல் வந்து நான் வந்து படிச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் முடியுதா? ஏன்னா வேல்மாறல் படிக்கும்போது நிறையா தடை வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் இந்த மாதிரி விளக்கு வாங்கியிருந்தேங்க. நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்கல்ல, அந்த படிக்கட்டுலலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்கா 120 சொன்னாங்க. நான் வெறும் 100 ருபீஸ் கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன் அந்த அக்கா கிட்ட. நல்லா தான் இருக்குது, போட்டு பார்த்தேன். லைட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஃப்ளக் பாயிண்ட் மாதிரி இருக்குது, கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஆடுது. அது கொஞ்சம் ஸ்டெடியாக வைக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் உள்ள சாரி, பின்னாடி என் பொண்ணு வர கத்திக்கிட்டே இருக்கா, அதான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த மாதிரி லூஸாக தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வச்சு காமிக்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ஷேக் ஆகிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இந்த படியில் வந்து விளக்கு வைக்கணும்னு. ஆனால் எங்கள் படி வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு விளக்கு கூட வைக்க முடியல. அதனால தான் இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
என்னது, நீ படிச்சியா?
பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் கேட்டேன், அக்கா 18 விளக்கு இருக்குமா அப்படின்னு.
அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
இல்லைம்மா 20 விளக்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
இங்க பாரு, என்ன பாரு, அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
மொத்தம் 20 விளக்கு இருக்குது. அதில் படிக்க வச்சு கூட 2 எக்ஸ்ட்ராவே இருக்குது.
போமாவா,
அனு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கோவப்பட்டு கத்திட்டு இருக்கா.
காலை வச்சிருவேன். ஏய்
படிக்கவே வரவே இல்லை. தனு மட்டும் சைடில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கா.
சேகர் மாமா வருது.
மேடமுக்கு நாளைக்கு எக்ஸாம்.
நான் வாண்ணா, டீ வேணுமாண்ணா?
தனு வந்து மாரல் வந்து ஜிகே அப்படின்றதுனால நாளைக்கு வந்து மேடம் வந்து எப்படி மார்க் வாங்குவாங்கன்னு தெரியல. போன வாட்டியே மார்க் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த வாட்டி படிச்சுட்டு இருக்கா, பார்க்கலாம் மார்க் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தனு அனு வந்து ஏதோ பேசுதான், பாட்டு பாடுதான். தோசை அம்மா தோசை அந்த மாதிரிலாம் பாட்டு பாடுவா. ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறதுனா கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேவலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னும் வர வீடியோ எதுவும் எடுக்கலை. தனு வந்து நைட்டு வந்து சாமிலாம் கும்பிட்டது. அவங்க அப்பா இருப்பார், எடுத்தாருன்னா என்னை கத்துவார் நான் எடுத்தேன்னா. அதனால நான் வந்து அந்த வீடியோலாம் எடுக்கிறது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வீடியோவில்.